இதில் ஈடுபட்ட ஒருத்தன் கிடையாது, இன்னும் பலர் இருக்காங்க. பலருக்கு பெண் மாணவிகளை வந்து விருந்து படைச்சிருக்கான் இவன். ஒரு மாணவியை ஒரு தடவை மட்டுமே பண்ணலை, ஒரு மாணவியை வந்து பணியை வச்சுட்டு அதை வீடியோலாம் எடுத்து வச்சுட்டு அதை மிரட்டி கூப்பிடும் போதெல்லாம் வரணும், யார் யாருக்கெல்லாம் சொல்றேனோ அவங்களுக்கெல்லாம் நீ படுக்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவன் பண்ணதாங்கிறது விசாரணையில ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டு இருக்குல்ல, பூதம் வெளியே வருதுல ஒவ்வொன்றா. அப்ப அந்த பல்கலைக்கழகத்துல இது எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு, இதை இந்த அயோக்கியன் எத்தனை வருஷமா செய்துட்டு இருக்கான், பல்கலைக்கழகத்துக்கு வெளியே என்னென்ன பண்ணியிருக்காங்க, இந்த நெட்வொர்க் எப்படிப்பட்டது? அப்ப இது பெரிய விஷயம் தானே, பொள்ளாச்சியை விட பெரிய விஷயம் தானே. ஆனால் நீங்கள் வந்து அதை பற்றி பேசி அரசியலாக்க கூடாதுன்னு சொல்லி நீங்கள் அரசியல் லாபத்துக்காக நீங்கள் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது எஃப்ஐஆர் வெளியே வந்தது வந்து இவங்க சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் வெளியே வந்தது வந்து தமிழக அரசு காரணம் இல்லையா? அப்போ வேற யாரு? நக்கீரன் கோபால், காணாமல் போன மீசக்கார நண்பன் வந்து இப்போ நேற்றுக்கு வெளியே வந்துட்டாரு. அது வெளியே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு நக்கீரனில் வந்து, ஏன்னா பாலியல் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் பெரிய அளவில் கொந்தளிச்சதில் நக்கீரன் கோபால் ஒரு ஆள். குரல் கொடுத்தது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். இப்போ எங்கே போனாருங்கிறத நம்முடைய கேள்வி. அடுத்தவர் கோபால் ஈயம் பூசின மாதிரியும் விளக்க வேணும், ஈயம் பூசாத மாதிரியும் விளக்க வேணும். கோபாலபுரம் மனம் நோகாமல் இருக்க வேணும், வேண்டும். பூசு பூசு, மீசையில் மண் ஒட்டாமல் பூசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தவர் எத்தனை நாள் எங்கே போனீங்க, யாரை காப்பாற்ற இந்த நாடகம் மீசையே? அடுத்தவர் இத்தனை நாள் என்ன செய்தீர்கள் கோபால், எல்லாமே நடிப்பா கோபால். சம்பவம் நடந்தது 23/12/24, வீடியோ நாள் 5/1/25. உங்கள் மனசாட்சி உங்களை எப்படி தூங்க விட்டது? அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்டது தொடர்பாக காணாமல் போனவங்க நிறைய பேர். அதில் முக்கியமான ஒரு ஆள் வந்து தர்மபத்னி கனிமொழி அவர்கள். காணாமல் போன கனிமொழி வந்து திடீர்னு வெளியே வந்துட்டாங்க. வந்து அவங்க வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதுவும் எதுக்கு கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குஷ்பு சுந்தர் அவங்க வந்து ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. திமுகவில் உள்ள மகளிர் அணி செயலாளராக இருந்தவர் இப்போ துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கனிமொழி கூட இந்த மாணவி விவகாரத்தில் வந்து கண்டுக்கலை, அவங்க வெளியே வரல, இதை பற்றி பேசலைன்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக வேற வழி இல்லாமல் பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது, ஏன்னா முதலமைச்சர் வெளியே வரல, இதை பற்றி பேசவே இல்லை, துணை முதலமைச்சர் ஒரு 15 நாளாக எங்கே போனாருன்னு தெரில, அவரும் இதை பற்றி வாயே திறக்கலை, இந்த மாதிரி இருக்கிறனால கட்சியினுடைய தலைவருங்கிற அடிப்படையிலேயாவது அவங்க பேசியிருக்கணும், அதையும் செய்யலை. ஆட்சியினுடைய முதலமைச்சருங்கிற அடிப்படையில், துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையிலேயாவது பேசியிருக்கணும், அதையும் பேசலை. இந்த மாதிரி சூழ்நிலையில இனிமே நான் இவங்களை வந்து அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்றவங்க பேசி பிரயோஜனம் இல்லை, இவங்க பேசியும் பிரயோஜனம் இல்லை, அது வேற கதை. ஆனால் வெளியே வந்திருக்காங்க, அதில் நீங்கள் பாராட்டணும். ஏன்னா மகளிர் மாதர் சங்கம்னு ஒரு பெரிய கும்பல் எங்கே போச்சு, சீனாவுக்கு போயிட்டு என்ன வரலன்னு நினைக்கிறேன். அது அவ்வளோதான். இதை மாதிரி இன்னும் நிறைய நடிகர் நடிகைகள் ஏகப்பட்ட வேற நம்ம லிஸ்ட்டில் சொல்லியிருக்கோம். நக்கீரன் கோபால் இப்போ வெளியே வந்திருக்காரு, அதை பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலை சமூக போராளிகள், புரட்சியாளர்கள், இந்த புண்ணாக்கு மாடம் ஒருத்தையும் கூட வெளியே காணல. இப்போ தான் வந்து கனிமொழியை தொடர்ந்து நக்கீரன் கோபால் இவங்கெல்லாம் நேற்றைக்கு வெளியே வந்திருக்காங்க. இதில் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதாவது குஷ்பு சொன்னது வந்து திமுகவின் மகளிர் அணியை சேர்ந்தவரோ அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கனிமொழியோ ஏன் இந்த விஷயத்துல வந்து குரல் எழுப்பவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இந்த அம்மா பதில் சொல்லியிருந்து, பதிலில் என்ன ஆரம்பிச்சாங்கன்னா, மணிப்பூரில் ஏராளமான பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டனர். பதில பாருங்க, மணிப்பூர்னா தான் நாங்கள் பேசுவோம், காஷ்மீர்னா தான் நாங்கள் பேசுவோம், இல்லைன்னா காசாவில் நடந்தால் தான் பேசுவோம், இங்கே நடந்தால் பேச மாட்டோம் அப்படின்னு தானே அதுக்கு அர்த்தம். அவமானப்படுத்தப்பட்டனர், தாக்குதலுக்கும் ஆளாகினர். ஆனால் இன்று வரை அம்மாநிலத்துக்கு சென்று பாதிக்கப்பட்ட பெண்களை பார்த்து நடந்த சம்பவம் குறித்து கேட்டு ஆறுதல் சொல்லக்கூட போகாதவர் நம் பிரதமர் மோடி. மணிப்பூருக்கு இன்னும் போகலை, அங்கே அவங்களுடைய ஆதரவுக்கு அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை பார்த்து அதுக்கு ஆறுதல் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய நம்ம தர்மபத்தினி கனிமொழி அவர்கள் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு பதில பதிவு பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் எங்கே மேடம் இருக்குது? மணிப்பூரில் இருக்கா, தாய்லாந்தில் இருக்கா, வேறு நாடுகளில் இருக்கா, சிங்கப்பூரில், மலேசியா அப்படி இருக்கா? இல்லை, சென்னையில் தானே இருக்குது. நீங்களும் சென்னையில் தானே இருக்கீங்க. உங்கள் வீட்டுக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கும் எவ்வளவு தொலைவு அது முதல்ல சொல்லுங்கள். நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகம் கிண்டி பகுதியிலும் இருக்குது, உங்கள் வீடு சிஐடி காலனியில் இருக்குது. அதுக்கும் அதுக்கும் எவ்வளோ தொலைவு அதை சொல்லுங்கள். போகிறதுக்கு எத்தனை நிமிடம் ஆகும்? உங்களுடைய காரில் நீங்கள் போகிறது எத்தனை நிமிஷம் ஆகும்? எத்தனை தடவை அங்கே போனீங்க? போய் அங்கே என்ன நடந்துன்னு எதை கண்டுபிடிச்சிங்க? என்ன என்ன அந்த பாதிக்கப்பட்ட இது இன்னுமே பாதிக்காத அளவுக்கு நீங்கள் ஏதாவது வெளியே வந்தீங்களா? முத கேவலமாக இல்லை இது. சரி, மணிப்பூருக்கு நீங்கள் போகிறது இப்போ மோடி போகலைன்னு சொன்னீங்க. இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கார்ல, எதிர்கட்சி தலைவர் நீங்கள் போகலை, அண்ணா பல்கலைக்கழகம் போய் எட்டி பார்க்கல, ஒரு பெண்ணுங்கிற அடிப்படையில் கூட நீங்கள் இதுக்கு குரலும் கொடுக்கல, அதுக்கு சாதகமாக எதுவுமே பேசவும் இல்லை. இதில் யார் அந்த சாரணி ஒரு நாதாரி இன்னமும் உள்ள மறைஞ்சிட்டு கிடக்கு, அது மா சுப்பிரமணியமாக இருக்கும், இல்லைன்னா வந்து உதயநிதியாக இருக்கும் அப்படின்னா வந்து இப்போ பரவலாக நிறைய விஷயங்கள் விவாதிக்கப்படுது. இதை பற்றி நீங்கள் வாயே திறக்கலை. அந்த சாருங்கிறது யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் எந்த முயற்சியும் நீங்கள் எடுக்கலை. அந்த இது மாதிரியான பெண் குழந்தைகளுக்கு ஆதரவாகவும் நீங்கள் குரல் கொடுக்கல. ஆனால் மணிப்பூருக்கு ஏன் போகலன்னு நீங்கள் கேட்குறீங்க. ரொம்ப கரெக்டாக இருக்குல்ல? சரி, நான் கேட்குறேன், உங்களுடைய தோழி ஜோதிமணி இருக்காங்கல்ல, அவங்க இங்கே அண்ணா பல்கலைக்கழகம் வந்தாங்களா? இந்த பக்கம் வந்தாங்களா? வந்து ஏதாவது பார்த்தாங்களா, பேசுனாங்களா? சரி, இருக்கட்டும். அப்புறம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக உங்களுடைய கூட்டணி கட்சி, கூட்டணியினுடைய ஐஎன்டி கூட்டணியினுடைய தலைவர் தானே, தலைமை தாங்கக்கூடிய தானே காங்கிரஸ். அந்த காங்கிரசினுடைய தலைவர்கள் யாராவது ஒருத்தங்க இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு குரல் கொடுத்தாங்களா, பேசுனாங்களா, கேள்விப்பட்டீங்களா நீங்கள்? அதாவது இங்கேருந்து கிளம்பி வெளிநாட்டுக்கே போயிட்டார், தாய்லாந்துக்கு போயிட்டார். யாரு? ராகுல். ராகுல் அவரை தான் பிரதமராக்கணும்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. பிரதமர் மணிப்பூருக்கு போகலைங்கிறத குற்றச்சாட்டாக சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போக மாட்டேங்கிறீங்க. இது எந்த வகையில் சரியாக இருக்கும் மேடம்? உங்கள் அண்ணன், அதுக்கடுத்து துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவரும் உதயநிதியும் அந்த பக்கம் எட்டி பார்க்கல. உங்கள் சகோதரர் அண்ணன் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக இருக்காரு. அவர் அந்த பக்கம் போய் எட்டி பார்த்தாரா? இது வரைக்காவது அங்கே போய் பார்த்தாரா? கவர்னரை குறை சொல்றீங்க, ஆனால் கவர்னர் அங்கே போய் பார்த்துட்டாரு, விசாரணை நடத்திட்டாரு. அவருக்கு பங்குக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ண சொல்லணுமோ அதெல்லாம் உத்தரவு போட்டு அவர் பாட்டு போயிட்டார். அவர் போயிட்டார். இதை கண்காணிச்சுட்டு இருக்கார். தொடர்ந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் அவர் ஆதாரங்கள் எல்லாம் அவர் சேகரிச்சுட்டு இருக்கார். நீங்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு? அப்புறம் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? குற்றவாளியை காப்பாற்றணும்னு சொல்லி நீங்க போராடிட்டு இருக்கீங்க இல்லையா? அவரோடு தொடர்புடைய அந்த நபர் யார் என்பது குறித்தும் போலீஸ் அதிகாரிகள் ஒருங்கிணைந்து அமைக்கப்பட்டிருக்கும் குழு தீவிரமாக விசாரணை நடத்தி வருது. யார் அவருங்கிறத தீவிரமாக விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. நான் கேவலமா இல்லையா? போலீசார் உரிய விசாரணை மேற்கொண்டுதான் குற்றத்தில் தொடர்புடையதாக கருதப்படும், வார்த்தை பார்த்துருங்க, குற்றத்தில் தொடர்புடையதாக கருதப்படும் ஞானசேகரனை கைது செய்து சட்டத்தின் முன்னிறுத்தி உள்ளனர். அந்த சாரை ஏன் கைது பண்ணல? அந்த சாரை ஏன் கைது பண்ணல? சில மணி நேரத்திலேயே கைது பண்ணிட்டாதான் நீங்க சொல்றீங்க, அப்படிதான் சொல்லியிருக்காங்க. உடனே கைது பண்ணிட்டோம்னு சொல்றீங்க. அந்த சாரை ஏன் மேடம் இன்னும் கைது பண்ணல? திறமையான போலீஸ் தானே, உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல. அப்படிதான் நீங்க வாரீங்க. அதாவது தேவையில்லாமல் அரசியல் செய்து அதன் வாயிலாக கிடைக்கும் லாபத்தை அனுபவிக்க முயலக்கூடாது. பொள்ளாச்சி சம்பவத்தை போல அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை விட கொடுமையான குற்றம் இது. அதுக்குள்ள இருக்கக்கூடிய புதையல் வந்து அந்த அளவுக்கு வெளியே வந்துட்டு இருக்கு. இது முதல் சம்பவம் இல்லை, இதுல ஈடுபட்ட ஒருத்தன் கிடையாது, இன்னும் பலர் இருக்காங்க. பலருக்கு பெண் மாணவிகளை வந்து விருந்து படைச்சிருக்கான் இவன். ஒரு மாணவியை ஒரு தடவை மட்டுமே பண்ணலை, ஒரு மாணவியை வந்து பணியை வச்சுட்டு அதை வீடியோலாம் எடுத்து வச்சுட்டு அதை மிரட்டி கூப்பிடும் போதெல்லாம் வரணும். யார் யாருக்கெல்லாம் சொல்றேனோ அவங்களுக்கெல்லாம் நீ படுக்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவன் பண்ணதாங்கிறது விசாரணையில ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டு இருக்குல்ல, பூதம் வெளியே வருதுல ஒவ்வொன்றா. அப்ப அந்த பல்கலைக்கழகத்துல இது எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு, இதை இந்த அயோக்கியன் எத்தனை வருஷமா செய்துட்டு இருக்கான், பல்கலைக்கழகத்துக்கு வெளியே என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த நெட்வொர்க் எப்படிப்பட்டது? அப்ப இது பெரிய விஷயம் தானே, பொள்ளாச்சியை விட பெரிய விஷயம் தானே. ஆனா நீங்க வந்து அதை பத்தி பேசி அரசியலாக்க கூடாதுன்னு சொல்லி நீங்க அரசியல் லாபத்துக்காக நீங்க இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க. அதாவது எஃப்ஐஆர் வெளியே வந்தது வந்து இவங்க சொல்றாங்க, எஃப்ஐஆர் வெளியே வந்தது வந்து தமிழக அரசு காரணம் இல்லையா? அப்ப வேற யாரு? மோடி தான் காரணமோ? இல்லை, எஃப்ஐஆர் வெளியே வந்தது அந்த மாணவியினுடைய குடும்பத்தை மிரட்டுவதற்காக. அதானே உண்மை. அந்த மாணவி இனிமே அவங்க சொல்றதை கேட்டுட்டு போயிடணும், எழுதுறதுல கையெழுத்து போட்டுட்டு போயிடணும். இதான் வாக்குமூலம்னு நீங்க வாசிப்பீங்க, அதை ஒத்துக்கணும். அது வந்து அந்த சாருன்னு சொன்னதை நீ வந்து இல்லை இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லி அதுக்கு வாயினாலே சொல்லணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்க. அண்ணாமலை அதிர்ஷ்டவசமாக அந்த குழந்தைக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக அண்ணாமலைங்கிற ஒரு மனிதரை அந்த அண்ணாமலை அனுப்பியிருக்காரு. அதனால வந்து இந்த விஷயம் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துட்டு இப்ப தப்ப முடியலைங்கிற நேரத்துல வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு கதை சொல்றீங்க. சில மணி நேரத்துல பிடிச்சதா சொல்றீங்க. ஞானசேகரன் வந்து உடனே கைது பண்ணிட்டாங்க, உடனே அவருக்கு மேல நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்க. அந்த சாரை ஏன் நான் வந்து இது வரைக்கும் கைது பண்ணலன்னு கேட்கிறேன். அதுக்கு வந்து இன்னும் திட்டமிட்டு இருக்கதா சொல்றீங்க. நான் ஏன் கேட்கிறேன், செந்தில் பாலாஜி இருக்கார்லாம், அவருக்கு தம்பி அசோக்குமார் வருஷ கணக்கா ஆளே காணலைங்க.
தலைமறைவாக தான் இருக்கார். எங்கேயோ ஒரு இடத்துல உயிரோடு இருப்பார், அவ்வளோதான். ஆனால் இருக்கார். ஆனால் அவரை இது வரைக்கும் நீங்கள் கைது பண்ணவே இல்லையே. ஏன் சில மணி நேரத்தில் உடனே கைது பண்ண உங்களால் அதை ஏன் கைது பண்ண முடியல? வேங்க வயல் மேட்டர் இப்போ தெரியுமா உங்களுக்கு? சமூக நீதி ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வேங்க வயலில் வந்து வேங்க வயலுங்கிற இடத்துல வந்து குடிநீரில் மலத்தை கலந்து 2 வருஷம் ஆச்சு. சிபிசிஐடி விசாரணைக்கெல்லாம் உத்தரவு போட்டிருக்கீங்க. கோர்ட்டில் பல தடவை 9க்கு மேற்பட்ட தடவை குட்டு கொடுத்தாச்சு. இது வரைக்கும் ஒரு குற்றவாளியை கூட நீங்கள் கண்டுபிடிக்கவே இல்லையே. ஏன் சில மணி நேரத்தில்? உங்கள் லட்சணம் இதுதானே, மூடி மறைக்கிறது தான் உங்கள் லட்சணம். கற்பழிக்கப்பட்ட சிறுமி 10 வயசு சிறுமிக்க அண்ணா நகரில் கற்பழிக்கப்பட்ட 10 வயசு சிறுமிக்காக நீதி கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது தான் உங்கள் அரசாங்கம். நீங்கள் சொல்கிறீங்க வேற வழி இல்லாமல் வெளியே வந்துருக்கீங்க. அதை மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல நம்ம அதை சொல்ல முடியும். இருக்கட்டும். கூடுதலாக ஒரு கேள்வி கேட்டுவிட்டாங்க. என்னென்னா, மதுரையில் வந்து ஆட்டு மந்தையில் வந்து பாஜக குஷ்பு உட்பட பாஜக மகளிர் பெண்களை கொண்டு அடைச்சி வச்சாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, அடைக்கும் இடத்தில் ஏன் மனிதர், ஆடு அடைக்கும் இடத்தில் ஏன் மனிதர்களை அடைக்கப் போகிறார்கள்? அடைக்கல. வீடியோ வந்துட்டு ஃபோட்டோ வந்துட்டு எல்லாமே வெளியே வந்துட்டு செய்தியெல்லாம் வெளியே வந்து போச்சு. இப்போ முன்னணி பத்திரிகைகள்லாம் வந்த பிறகும் இந்த அம்மா வந்து எந்த மாதிரி எப்படி அதை அப்படியே அதை அந்த ஆடு அடைக்கிற இடத்துல எதுக்கு கொண்டு அங்கே அடைக்க போகிறாங்க அப்படிலாம் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, அதெல்லாம் வந்து உண்மை கிடையாதுங்கிற மாதிரி இவங்க வந்து அப்படி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்து 2026க்கு பிறகு வந்து பண்ணி அடைச்சிருப்பாங்கல்ல, அங்கே தான் உங்களெல்லாம் அடைக்க போகிறாங்க. அதான் நடக்க போகுது. கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து சட்டசபையில் ஒரு விவகாரம் வந்து நாளைக்கு வந்து சட்டசபை கூடுது. அதில் ஒரு பெரிய இந்த விவகாரம் வந்து வெடிச்சு செதற போகுது. இங்கே பாஜக இந்த விஷயத்தில் வந்து பாஜக எம்எல்ஏக்கள் எல்லாம் இதில் வந்து ஓரணியாக நின்று இதை பண்ண போகிறாங்க. பாமக எம்எல்ஏக்களும் இதுக்கு குரல் கொடுக்க போகிறாங்க, எல்லாம் பண்ண போகிறாங்க. அதிமுக ஏற்கனவே எதிர்கட்சி அதிமுகவாக இருக்குது. அவங்க இந்த விஷயத்தை பெரிய அளவில் பேச போகிறாங்க. நாளைக்கு அங்கே இதில் சபை ஒத்தி வச்சுட்டு ஓட போகிறாரு ஸ்டாலின் வந்து. இதுதான் நடக்க போகுது. இதில் வந்து அதிமுக, பாஜக, பாமக இவங்கெல்லாம் வந்து எதிர்கட்சி வரிசையில் இருக்கனால இவங்கெல்லாம் வந்து இந்த பிரச்சனையை வந்து விவாதத்துக்கு எடுத்துக்குவாங்க. அந்த சாரு யாருங்கிறத பற்றி கண்டிப்பாக அங்கே இது வரும். ஏன் மூடி மறைக்க முயற்சி பண்ணீங்கிறதும் வரும். அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்கிறது ரெண்டாவது இருக்கட்டும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, திருமாவளவனுடைய கட்சியை சார்ந்த பாலாஜிங்கிற எம்எல்ஏ வந்து அப்பாவு சபாநாயகர் அப்பாவுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. நாளைக்கு நடக்கக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடரில் வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வரணும், கொண்டு வந்து சபையை ஒத்தி வச்சுட்டு இந்த விஷயத்தை வந்து விவாதிக்கணும், அந்த தீர்மானத்தின் மேலே விவாதம் நடத்தணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு குரல் கொடுத்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. இது வந்து அவங்க வந்து என்ன இன்னொரு காரணத்துக்கு தான் இதை பண்ணிட்டு கிடக்காங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், மக்கள் இந்த அளவுக்கு கொந்தளிச்சு போய் இருக்காங்க. அதனால இனிமே நம்ம பேசித்தான் ஆகணுங்கிற நிர்பந்தம் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். கிரவுண்டு ரியாலிட்டி என்ன அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு மேலே சேட்டை வாரி பூசுகிறார்கள், கோபத்தில் இருக்கிறார்கள், கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. இன்னமும் நம்ம வந்து அவங்களுக்கு ஒத்து ஊதி முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளையும் சேர்த்து மிதிச்சு போடுவாங்கிற ஒரு இடத்துக்கு வந்து கூட்டணி கட்சிகள் வந்திருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இல்லை பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய, அதாவது இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் வந்து தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலை உள்ளது அப்படிங்கிற மாதிரி நேரடியாகவே அவரும் வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. காரணம் வேற ஒன்று இருக்குது. இருந்தாலும் அவர் சொன்ன இந்த விஷயம் வந்து மக்கள் மன்றத்தில் வந்து கண்டிப்பாக இந்த ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய கோபம் இருக்குங்கிறத வெளிப்படுத்துகிற விதமாக நம்ம இந்த இதை பார்க்கலாங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ இந்த இடத்துல நான் இன்னும் ஒரு சின்ன விஷயத்தையும் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் நல்ல சுவாரஸ்யமான விஷயம். அதுதான் முதலாவது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது நக்கீரன் கோபால் காணாமல் போன மீசக்கார நண்பன் வந்து இப்போ நேற்றுக்கு வெளியே வந்துட்டார். அது வெளியே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நக்கீரனில் வந்து ஏன்னா பாலியல் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் பெரிய அளவில் கொந்தளிச்சதில் நக்கீரன் கோபால் ஒரு ஆள். குரல் கொடுத்தது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். இப்போ எங்கே போனாருங்கிறத நம்முடைய கேள்வி. அந்த அடிப்படையில் இவர் வந்து நேற்றுக்கு வந்து திடீர்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காரு வச்சிருக்காங்கிறலாம் நம்ம வந்து அதை சொல்ல போகிறது. நீங்கள் வேணால் தேவைப்பட்டுனா அதில் போய் பாருங்கள். வீடியோ ஒன்று போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், நல்லா பாருங்கள். இந்த இதான் அவர் வந்து போட்டிருக்க அந்த வீடியோ. நக்கீரன் கோபால் அவர்கள் போட்ட வீடியோ வந்து இது வரைக்கும் வந்து 1,16,459 பேர் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து இதுக்கு கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட அதாவது இப்போ ஒரு 1700 பேர் இதுக்கு கமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸு என்ன அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6 கமெண்ட்ஸை மட்டும் வரிசையாக எதையும் விடுபடாமல் வரிசையாக நான் வந்து வேகமாக கொஞ்சம் வாசித்து விடுறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இவர் போட்ட வீடியோவுக்கு இது வந்து என்ன மக்களுடைய மனநிலை என்னங்கிறத பார்க்குற மாதிரி இருக்குது. முதல்ல போட்டவர் வந்து பல்லுபடாமல் பால் குடிக்க நாக்குப்படாமல் பாயாசம் குடிப்பது எப்படி, அணுகவும் நக்கீரன் கோபால். இதுதான் முதல் கமெண்டே அதான் இருக்குது. 10 நாட்கள் அடுத்தவர் 10 நாட்களுக்கு பிறகு வேறு வழியில்லாத நிலையில் இந்த நபர் இந்த சம்பவத்தை பற்றி பேசுகிறார். இதற்கிடையில் எதிர்க்கட்சிகளை விமர்சித்து நக்கீரன் பத்திரிகையில் செய்திகள் வெளியிடப்பட்டன. அடுத்தவர் இப்பதான் கோமாவில் இருந்து முழிச்சிருக்கான் மீசை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திட்டிருக்காரு. அடுத்தவர் வந்து மீசை துடிக்க நரம்பு புடைக்க கத்தும் கோவாலு இப்போ இளவு விழுந்த மாதிரி ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கான். இந்த இத்தனை நாளா அந்த அந்த சாரை தேடி அலைஞ்சியா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. இப்பதான் மீசக்காரருக்கு அறிவாலயத்தில் இருந்து அனுமதி கிடைச்சிருக்கும் போல அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அடுத்தவர் வந்து அவரை விமர்சிக்கும் கருத்துக்களை படிக்க மட்டும் யார் இங்கே இருக்கிறார்கள், அது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து எங்கேடா இத்தனை நாள் பிணமாக கிடந்தா, அது ஒரு இது. அடுத்தவர் வந்து அவனை கொன்னுட்டா பெரிய தலையை காப்பாத்திடலாம் அதான மீச அப்படிங்கிறது. இவ்வளவு காலமாக எங்க சார் போனீங்க, பொள்ளாச்சி சம்பவத்தில் நீங்கள் பேசிய வீரம் இன்று இல்லை, நக்கீரன் வாசிப்பதை நிறுத்திவிட்டேன் தூ அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திப்பியிருக்காரு. என்னப்பா அதிசயமாக இருக்கு, ஆடு நனைகிறது என்று ஓனாய் அழுத கதை ஞாபகத்துக்கு வருகிறது அவர். அடுத்தவர் வந்து ஐயா ஞானசேகரனை போட்டுவிட்டால் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் escape as like Ramkumar case maybe coming soon அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. பேசணும்னு பேசாத மாப்பிள்ளை ரீல் அறுந்து போச்சு அவர் சொல்லியிருக்காரு. ஒன்றா ஊர் சுற்றுவாங்களாம், பிரியாணி சாப்பிடுவாங்களாம், ஃபோட்டோ எடுத்துக்குவாங்களாம், ஆனால் யாருன்னே தெரியாதாம். இன்னும் எத்தனை இன்னும் எங்களை பைத்தியக்காரனே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து கிஷோர் கேசாமிக்கு நன்றின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்தவர் வந்து கோபால் பாவம் தர்ம சங்கடத்துக்கு ஆளாகி விட்டார். ஞானசேகரன் கடைசி வரைக்கும் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லை, பாவம் ஞானசேகரன் பேசும்போது இவருக்கு முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லையா. அடுத்தால இந்த ஸ்ரீமதியை மறந்தது ஏன், விடமாட்டோம் விடவே மாட்டோம்னு சொன்னதை மறந்து போனது ஏன், உங்க ஆட்சிக்கு வந்துட்டுல பண்ண வேண்டியதானே, அதான் அவர் அதை கேட்கிறாரு. அவனை கொன்றால் அந்த போன் பேசியது யாருன்னு தெரியாமல் போய்விடும். நீங்கள் அவனை போட்டுத்தள்ள சொல்வதும் கை கால்களை உடைத்ததோடு வாயையும் உடைக்க சொல்றீங்க, அப்புறம் எப்படி உண்மை சொல்ல முடியும்? உயிரோடு இருந்தா தானே மொத்த உண்மையும் வெளியே வரும் அடுத்தவர் சொல்லியிருக்காரு. அடுத்தவர் கோபால் ஈயம் பூசின மாதிரியும் விளக்க வேணும், ஈயம் பூசாத மாதிரியும் விளக்க வேணும். கோபாலபுரம் மனம் நோகாமல் இருக்க வேணும் வேண்டும். பூசு பூசு, மீசையில் மண் ஒட்டாமல் பூசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தவர் எத்தனை நாள் எங்கே போனீங்க, யாரை காப்பாற்ற இந்த நாடகம் மீசையே. அடுத்தவர் இத்தனை நாள் என்ன செய்தீர்கள் கோபால், எல்லாமே நடிப்பா கோபால். சம்பவம் நடந்தது 23/12/24, வீடியோ நாள் 5/1/25. உங்கள் மனசாட்சி உங்களை எப்படி தூங்க விட்டது. அடுத்தவர் நக்கீரன் அவர்களே கட்டாயத்தின் பேரில் தான் பேசுவது போல் இருக்கிறது. அடுத்தவர் மக்கள் நக்கீரனை இப்போதுதான் நன்றாக புரிந்து கொண்டு விட்டார்கள், நன்றி. இவன் இடத்தை பிடிக்க எவனாலும் முடியாது. அடுத்தவர் கோபால் ஐயா, உங்களுக்கு நிலைமை தற்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிகிறது. ஐயா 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 ஐயையோ பாவம். அடுத்தவர் 2:22 கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துட்டான். இந்த நேரம் கொன்று இருக்கணும், அப்பதான் மற்ற பெரிய முதலைகள் தப்பிக்க முடியும். அவனை போட்டு தள்ளிட்டா அவன் சாரு யாருன்னு சொல்லுவது, யார் சொல்லுவது. அடுத்தவர் எதுக்கு அவனை கொல்லணும் வெட்டணும்னு துடிக்கிறாரு, அப்போ அப்படி நடந்துட்டா சாரு யாருன்னு தெரியாம போயிடும்னா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அடடா, நக்கீரன் கோபாலுக்கு மீசை லேட்டாக தான் துடித்தாலும் லேட்டஸ்டாக துடிக்குது. 10 நாட்களுக்கு பிறகு தூங்கிய மீசை இப்பதான் தூங்கி எழுந்திருக்கு, டக்கு டக்குன்னு துடிக்குது. அடுத்தவர் ஊரே திமுகவை காரி துப்பவும் வேற வழி இல்லாம ஒரு மாதம் கழிச்சு வெளியே வந்திருக்கிறார் மிஸ்டர் கோபால். அடுத்தவர் உங்கள் பேட்டி ஏனோ மிகவும் டல்லாக உள்ளது, பழைய வேகம் மிஸ்ஸிங். அடுத்தது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய உங்கள் நிலைமையை நினைத்தால் எனக்கே கொஞ்சம் தர்ம சங்கடமாக தான் உள்ளது. அடுத்தவர் ஒரு பத்திரிகையாளனாக கண்டிப்பாக நீங்கள் பேசவில்லை, மற்ற தெரு முச்சந்து அரசியல்வாதிகள் போல பேச்சு, ஒரு ஜேர்னலிஸ்ட் பேசுகிற பேச்சு இதுவல்ல, தேவையில்லாத பேச்சு அப்படின்னு சொல்லி அடுத்தவர் சொல்லியிருக்காரு. கோபால் கோமால இருந்து எழுந்து வந்துட்டீங்களா கோபால். அடுத்தது கிஷோர் காமி பேசியது இப்போதான் தன் காதுக்கு கிடைத்து இருக்குது. அடுத்தவரும் கிஷோர் சாமிக்கு நன்றி சொல்லியிருக்காரு. நக்கீரன் கோபால் எங்கேன்னு கேட்ட பிறகுதான் இந்த விடயத்தில் நீங்கள் வீடியோ போடுகிறீர்கள். ஏன் திமுக காரன் என்று சொன்னால் என்ன குறைஞ்சு போய்விடுமா? எல்லாத்தையும் வாய்கிழிய கதைப்பாய், ஏன் இதை மட்டும் இதை மட்டும் பண்ணுகிறாய் அப்படிங்கிறாரு. நக்கீரன் போட்டு தள்ளு, போட்டு தள்ளு, வெட்டு வெட்டு சார், சார் காலை காப்பாற்ற யார் சார், யார் சாரை காப்பாற்ற பார்க்கிறான்? கோபால் பிணம் இப்போதுதான் எழுந்து இருக்கு. பார்த்து மீச பல்லுபடாம மெதுவா. காவல் அமைச்சர் யாரு? யார் ஏன் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வாய் திறக்காதது ஏன்? பொள்ளாச்சிக்கு ஒரு நாளைக்கு 10 2 வீடியோ போட்ட அண்ணன் இப்போ பிரச்சனை நடந்து 10 நாட்கள் கழித்து வந்து குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணணும்னு பேசுறதுலேயே தெரியுது. அடுத்தது நடிக்காத போடா, இந்த நடிப்பை எல்லாம் எப்போவோ பார்த்தாச்சு. அடுத்தவர் அவனை போட்டால் அவன் பின்னாடி இருக்கிற சார் யாருன்னு தெரியாமல் போயிடும், அதுக்கு தான் சொல்கிறீங்க. அடுத்து ஏதோ பேசணும்னு பேசுகிறார், நாடகத்தனம் தெரிகிறது. அடுத்து 200 ரூபாய் இந்த மாதம் வரலை போல, இந்த மாதம் 200 ரூபாய் இந்த மாதம் வரல போல அப்படிங்கிறாரு. கடா மீசைக்கு என்ன பேசுறது என்று தெரியாமல் உளறலாகவே பேசுகிறது, என்ன சொல்ல வாரார் என்றே புரியவில்லை. விக்ரம் கோபால் சார், நீங்கள் பக்கா திமுக காரர் சார். இத்தனை நாளாக அந்த சாரை தேடி அலைஞ்சியா? நடிப்பு சூப்பர், ரீல் அறுந்து போச்சு. இன்னும் ஒரு மாதம் கழித்து வீடியோ போட்டிருக்கலாமேங்கிறார் இன்னொருத்தர். அடுத்து செவ்வாய் கிரகத்தில் இருந்து நேற்று தான் வந்தது இந்த ஏலியன். அடுத்து இன்னொருத்தர். அடுத்தவர் வந்து பாலியலுக்கு முந்துவ பங்காளி ஆட்சிக்கு பிந்துவ, இதுதான் உன் விளையாட்டு, காலதாமதம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஐயா நீங்கள் நடுநிலையானவர் இல்லை என்று மக்கள் மத்தியில் தெரிந்துவிட்டது. இனி மக்கள் நம்ப போவது இல்லை. அந்த குற்றவாளியை போட்டு தள்ளிவிட்டால் சார் என்பவரை காப்பாற்றி விடலாம் அல்லவா? அருமை. அடுத்தவர், தாங்கள் இத்தனை தாமதமாக கருத்து சொல்ல தங்கள் மேல் பலர் வைத்துள்ள நம்பிக்கை குறையும். 10 நாளாக தூங்கி, அடுத்தவர் 10 நாளாக தூங்கிட்டு இருந்தீங்களா மிஸ்டர் கோபால்? ஏதோ சாஸ்திரத்துக்காக பேசுறது தான் நினைக்கிறேன் நான். கடந்த அதிமுக ஆட்சியில் ஸ்ரீமதி விஷயத்தில் முதுகில் சுமந்து தினமும் 10 வீடியோ வெளியிட்ட நீங்கள் இப்போது காலம் தாழ்ந்தி ஏதோ பெயருக்கு எல்லோரும் நம்மளை கேள்வி கேட்கிறார்கள் என்ற ஒரு காரணத்துக்காக வீடியோ போட்ட மாதிரி இருக்கு. அண்ணா அண்ணா மெல்ல வந்தாலும் பரவாயில்லை, அவனை மட்டும் இல்லை அந்த சாரையும் சேர்த்து வெட்டணும். கண்டிப்பாக உங்களால் முடியாது என்று ஒன்றும் இல்லை, முடியாதது ஒன்றும் இல்லை. நக்கீரன் நியாயமாக மனிதன்தான் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. சரி, எங்கே போனாய் கோபாலு? யாரோ நக்கீரன் பிரகாசம் அவன் வீடியோ பாரு. அடுத்து போதும்டா சாமி, அருந்து போச்சு ரீலு. இது உலக மகா நடிப்புடா சாமி. ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், பேசுகிற மாதிரியும் இருக்கணும். ஏதோ நானும் பேச வந்துட்டேன். என்ன கோபாலு இப்படி பல்பு வாங்கிட்டியே? எந்த கட்சியும் சாராதவனே உண்மையான பத்திரிகையாளன். உங்கள் மீசை உங்கள் மீது விமர்சனங்கள் வைத்திருந்தாலும் இந்த வீரப்பனை மரியாதை குறைவாக பேசுவது, அம்மாவையும் தரம் தாழ்ந்து பேசுவதையும் பார்த்து முகம் சுளித்திருக்கிறேன். ஆனாலும் உங்கள் மீது சிறிது நம்பிக்கை இருந்தது. ஆனால் இந்த பேட்டியிலிருந்து அந்த சிறிது நம்பிக்கையும் போச்சு. சும்மா பேசாமல் இருந்திருக்கலாம். இப்படி இது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா நக்கி கோபால் வேண்டாம் இனி வேண்டாம் இனியும் மூட்டு உண்மை இப்படி இந்த மாதிரி போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1700 கமாண்டுகள் போட்டு தும்சம் பண்ணிவிட்டாங்க. நம்ம வீடியோவை வந்து நம்ம இப்போ ரெக்கார்டிங் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். சரி, என்ன சொல்ல வரேன்னா, இதே மாதிரி மக்கள் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து சாட்டை எடுத்து அவருக்கு முதுகில் அவரே அடிச்சுக்கிட்டே தான். அதில் இருந்து தான் விடிவு காலம் பிறக்க ஆரம்பித்து விழிப்புணர்வு ஏற்பட்டது. அவர் வந்து கவன ஈர்ப்புக்காக அதை பண்ணினாலும் உண்மையிலேயே கவனத்தை ஈர்த்துட்டார். ஐபிஎஸ் தான். நன்றி நம்ம அவருக்கு தான் சொல்லணும். இருந்தாலும் இன்னும் நிறைய எத்துவாளிகள் வெளியே வரல. திரைத்துறையில் வந்து நட்டி என்கிற நடராஜ் அவர் ஒரே ஒரு நடிகர், கேமராமேன், அவர் மட்டும்தான் இதுக்கு வந்து நான் பார்த்ததில் கருத்து சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து மோகன்ஜி அவர் வந்து வழக்க அவரும் கருத்து சொல்லியிருக்காரு. மற்ற டைரக்டர். மற்றபடி நீங்கள் நான் பார்த்தது வரையில் முன்ன இந்த ஜோதிகாவாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், இல்லைனா ஆர்ஜே பாலாஜியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து விஜய் சேதுபதியாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய வெற்றிமாறனாக இருக்கட்டும், இந்த கருத்து கந்தசாமிகள் அமீர், இயக்குனர் அமீர் எங்கே போய் மூஞ்ச வச்சுட்டு படுத்துட்டு கிடக்குன்னு தெரியல. இதை மாதிரி கருத்து கந்தசாமிகள் யாருமே, ஏஆர் ரஹ்மான் வாயே திறக்கலை, எங்கே போனாங்கன்னே தெரியல. மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் இந்த மாதிரி நாடகம்லாம் பண்ணுறது வந்து எடுபடாதுங்கிறது என்னுடைய கருத்து.